அண்ணாமலையுடைய தலைவர் பதவி காலியாக போகுதா? annamalai வந்து மத்திய அமைச்சராக போகிறாரு, தமிழகத்திலேருந்து அண்ணாமலையை அப்புறப்படுத்த போகிறாங்க. இந்த மாதிரியான செய்திகள் தொடர்ச்சியாக வந்து வலைதளங்களில் பேசப்பட்டுட்டே இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கண்டிப்பாக தொடர்ந்து தான் போகிறாரு, அதை பற்றிலாம் வந்து நம்ம பேசினதே கிடையாது. ஆனால் கடந்த சில வாரங்களாக பாஜக தலைவர் பதவி மாற்றப்பட இருக்கிறது, அதுக்கு வந்து நிறைய போட்டிகள் இருக்குது, அவர் மாற்ற போகிறாங்க, அமித்ஷா வந்து கோபமாக இருக்கார், மோடி வந்து கோபமாக இருக்கார், இந்த மாதிரி நிறைய செய்திகளை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். இல்லை அப்படி என்னதான் நடக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருக்கிற போது பாஜகவோட உட்கட்சி தேர்தல் முடிவுகள் ஒவ்வொன்றா வெளியில் வர ஆரம்பிச்சது. அதில் மிக முக்கியமாக மாவட்ட தலைவர்களுடைய நியமனம் அடங்கிய அந்த பட்டியல் வந்து வெளியாகிட்டே இருக்குது. நேற்று ஒரு பட்டியல் வெளியாச்சு, அதற்கு முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் முதல்ல ஒரு பட்டியல் வெளியாச்சு. இந்த பட்டியல் வெளியான உடனே மாவட்ட தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் எல்லாரும் போஸ்ட் போடுறாங்க. மாநில தலைவரும் போஸ்ட் போடுறாரு. அப்படி போஸ்ட் போடும்போது நிறைய இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய போஸ்டில் மாநில தலைவர் அண்ணாமலையுடைய பேரே இல்லை, அவரை டேக் பண்ணவும் இல்லை. தேசிய தலைவரான நட்டா அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் வழிகாட்டுதலின்படியும் இவர்கள் எல்லாம் மாவட்ட தலைவர்களாக பணியமர்த்தப்பட்டுள்ளனர், இவர்களுக்கெல்லாம் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டு அதுக்கு ஒரு ரைட்டப் எழுதி அதில் வந்து annamalai பேரே இல்லை, மாநில தலைவர் பேரே இல்லை, இவங்களுடைய மாவட்ட தலைவர்களுடைய பெயர்கள், ஃபோட்டோக்கள் எல்லாத்தையும் போட்டு ஒரு போஸ்ட் போடுறாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்புச்சு. என்னையா அது, என்னதான் இருந்தாலும் கட்சிக்குள்ளே உங்களுக்கு வந்து அதிருப்திகள் இருந்தாலுமே பொது வெளியில் அதை காட்ட வேண்டிய அவசியம் என்ன? மாநில தலைவர் தேர்தல் நடக்க போகுது, சரி தேர்தலில் போட்டி இருக்குது, சரி ஓகே, நம்ம ஜனநாயக கட்சி ஒரு ஒருத்தர் மட்டும்தான் அப்படின்லாம் யாரும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் அதற்கு முன்னாடியே வந்து அண்ணாமலைக்கு கட்சிக்குள்ளே ஆதரவு இல்லை, சீனியர் லீடர்ஸ் எல்லாமே அவருக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிற அந்த செய்தியை வெளியில் வந்து மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ இந்த நீங்கள் போட்ட ட்வீட்டோ இல்லை நீங்கள் போட்ட ஃபேஸ்புக் பதிவுகளோ எதை குறிப்பிடுது? மாநில தலைவர் அண்ணாமலையுடைய பெயரை குறிப்பிடாமல் அந்த பதிவை எழுதுகிற அளவுக்கு இங்கே என்ன நடந்தது? அப்போ நீங்கள் எதுக்காக அதை எழுதுறீங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? சரி, இதுதான் இப்படி அப்படின்னா நம்ம கடந்த ஒரு சில நாட்களாக பேசிக்கிட்டு இருக்கோம். மதுரை அரிட்டாட்டிப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்க ஏலம் முழுமையாக ரத்து செய்யப்பட்டது, இனிமே வந்து அங்கே டங்ஸ்டன் சுரங்கம் வராது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதுமே அதை பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மதுரை மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியில் இருக்காங்க.
அது எல்லாத்தையும் விட அரசியல் களத்தில் இந்த வெற்றிக்கு யார் கிரெடிட் எடுத்துக்கிறது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சண்டையே போயிட்டுருக்கு. சாதாரணமாகவே எது கிடைச்சாலும் ஸ்டிக்கர் ஒட்டுற திமுக அரசாங்கம் இதுக்கு வந்து விட்டுருவாங்களா? இன்றைக்கி வந்து முதல்வர் அரிட்டாட்டிப்பட்டியே போகிறாரு, அங்கே அவருக்கு பாராட்டு விழா, வெற்றி விழா, வீரவாள்லாம் கொடுத்து அநேகமாக வந்து மொத்தமாக நாங்கள் தாயா நாங்கள் தாயா பண்ணோம் அப்படின்னு அவங்க ஸ்டிக்கரே ஒட்டிடுவாங்க. அதை அவங்கள தடுக்க முடியாது. ஆனால் உண்மையிலேயே இந்த விவகாரத்தை தொடர்ச்சியாக கவனித்தவங்களுக்கு இந்த பிரச்சனை எப்படி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது, அதற்கு annamalai எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தார் அப்படிங்கிறது நல்லா தெரியும். நான் அதை பற்றியும் வந்து தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன். அவர் என்னவெல்லாம் செஞ்சுருக்காரு அப்படிங்கிறத பற்றியும் பேசியிருக்கேன். சரி, மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் திமுகவாகட்டும், அதிமுகவாகட்டும், இல்லை பாமகவாகட்டும், இல்லை காங்கிரஸ் கட்சியாகட்டும், யாரோ அவங்க வந்து நாங்களும் போராடினோம், அதனால் இந்த வெற்றிக்கு வந்து எங்களுக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. பாஜகவுடனுடைய கூட்டு முயற்சிக்கு கிடைத்த வெற்றி, தொடர் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு மட்டும்தான் எழுதுறாங்களே தவிர அதில் கூட மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு கிரெடிட் கொடுக்கல. இது எங்கே போய் முட்டிக்கிறது? இல்லை இது எங்கே தான் போய் முடிய போகுது? எந்த வேலையுமே செய்யாமல் இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருந்த திமுக அந்த வெற்றி கிடைச்ச உடனே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அங்கே இருக்கிற கூட்டணி கட்சிகள், அங்கே இருக்கிற கீழே இருக்கிற தலைவர்கள் அத்தனை பேரும் வந்து இது முதல்வர் ஸ்டாலினுக்கு கிடைத்த வெற்றி, மிரட்டின ஸ்டாலின், பணிந்த மோடி, இப்படியெல்லாம் வந்து எழுதிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே ஒருத்தர் முழு மூச்சாக முயற்சி பண்ணி அந்த கிராம மக்களை போய் பார்த்து, அந்த கிராம மக்களை வந்து டெல்லி கூட்டிகிட்டு போயிட்டு மத்திய அமைச்சரை போய் பார்த்து, மத்திய அமைச்சர்கிட்ட இந்த நிலைமையெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வச்சு, இங்கே ப்ரெஸ் மீட்டில் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத புரிய வச்சு, இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை மையமாக வச்சு பாஜகவுக்கு எதிராக ஒரு அரசியல் செய்ய க காத்திருந்த எல்லா கட்சிகளுடைய வாயை அடைச்சு, அந்த நெரேட்டிவை உடைச்சு, அவர் வாக்குறுதி கொடுத்த மாதிரியே இந்த டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செஞ்ச அண்ணாமலையோடைய பெயரை உச்சரிக்கிறதுக்கு கூட பாஜகவில் இருக்கிற தலைவர்களுக்கே வந்து மனசு இல்லை அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அப்படி என்னங்க உங்களுக்கு வந்து உட்கட்சி அரசியல்? அப்படி என்னங்க உங்களுக்கெல்லாம் ஈகோ? இங்கே பாஜக கட்சி வளரணும், இங்கே சித்தாந்தம் வளரணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை பேர் உயிரை விட்டுருக்காங்க. அவங்க மேலே தானே இந்த கட்சி வளர்ந்து நிற்கிது இன்னைக்கு. அப்படி உயிரை விட்டவங்கெல்லாம் இன்னைக்கு நீங்கள் செய்கிற அரசியலை பார்த்தா என்ன நினைப்பாங்க? இதுக்காடா நம்ம செத்தோம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா? இல்லை இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு வரக்கூடிய இளைஞர்கள் உங்களுடைய இந்த அரசியலை பார்த்தாங்க அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க? சரி, இதையெல்லாம் செய்யறது யாரு அப்படின்னு சொல்லாமையே நம்ம பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு முடிவே கிடையாது. இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா திருமதி வானதி ஸ்ரீனிவாசன், திரு நயினார் நாகேந்திரன், திரு ராம ஸ்ரீனிவாசன், திரு பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் சில சீனியர் லீடர்கள் அத்தனை பேருமே வந்து இதே வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தனியாக ப்ரெஸ் மீட் கொடுக்கறது, மாநில தலைவருடைய கருத்துக்கு எதிராக வேறு மாதிரி பேசுறது, இங்கே கூட்டணி பற்றி யாராவது பேசுனாங்க அப்படின்னா அது வந்து மாநில தலைவருக்கு அதிகாரம் இல்லை, மத்தியில் தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு வேணும்னே சொல்கிறது.
இந்த வேலைகள் எல்லாம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே தான் இருந்தது. அதனுடைய உச்சம்தான் இன்னைக்கு வந்து மாநில தலைவரை டேக் பண்ணாமல் போஸ்ட் போடுறது. உண்மையிலேயே உழைச்ச ஒருத்தருக்கு வந்து அந்த அங்கீகாரத்தை கொடுக்கறதுக்கு கூட மனசு இல்லாமல் வந்து போஸ்ட் போடுறது. இந்த வேலையெல்லாம் செய்கிறது யார் அப்படின்னா இவங்க தான் முக்கியமான த நபர்கள். அதே சமயம் கட்சிக்காக இவங்களுடைய உழைப்பையோ இவங்களுடைய தியாகத்தையோ நான் குறைச்சி மதிப்பிட தயாராக இல்லை. வானதி அக்கா பொறுத்த வரைக்கும் இங்கே கோயம்புத்தூரில் அவங்க தான் வந்து கட்சியுடைய முகமாக இருந்திருக்காங்க, இப்போவும் இருக்காங்க. திரு ராமஸ்ரீனிவாசனுடைய பேச்சுக்கள், மேடை பேச்சுக்களாகட்டும், அவருக்கு கொடுக்கக்கூடிய இன்டர்வியூக்களாகட்டும், அவர் அதில் சொல்லக்கூடிய வரலாற்று தகவல்களாகட்டும், அந்த தகவல்களை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி திமுகவை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கோம். அவருடைய எந்த பேட்டியும் நான் மிஸ் பண்ணதே கிடையாது. அதில் எல்லாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. திரு நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி பக்கம் அவருக்கு எந்த அளவுக்கு மரியாதை இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவரும் வந்து ஒரு நியாயமான நிதானமான ஒரு அரசியல்வாதி. மற்றவங்க மாதிரி வந்து பிலோ the belt அடிக்கக்கூடிய அரசியல்வாதி கிடையாது. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை பற்றி நம்ம கேட்கவே வேண்டாம். கட்சிக்காக எவ்வளோ வேலைகள் செஞ்சுருக்காரு. கன்னியாகுமரி தொகுதியில் அவருக்குன்னு இருக்கிற பேராகட்டும், அவருக்குன்னு இருக்கிற செல்வாக்காகட்டும், அவர் கட்சி தலைவராக இருந்தபோது கட்சியை வளர்த்த விதமாகட்டும், இது எதையுமே நான் குறைச்சி மதிப்பிடலைங்க. அதுல எல்லாம் வந்து எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒருத்தனுக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறதா, நம்ம சீனியர்ஸ் இருக்கிற போது வந்து ஜூனியராக வந்தவங்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் வந்து வளர்த்து விடுறதா அப்படிங்கிற அந்த ஒரு ஈகோ இவங்களுக்கு இருக்கா எனக்கு தெரியல. ஏன்னா அதெல்லாம் வந்து அரசியலுக்கு ஒத்து வராது. அப்படி ஈகோ இருந்தால் நீங்கள் அரசியல்லையே இருக்க முடியாது. இன்றைக்கி திமுகவை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி உதயநிதி பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து அரசியல்வாதியாக இருக்கிற துரைமுருகன் உதயநிதியை தூக்கி பிடிக்கிறாரு. உதயநிதி டவுசர் போட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்த காலத்தில் வந்து அரசியல்வாதியாக இருந்த நிறைய பேர் வந்து இன்றைக்கி உதயநிதியை தூக்கி பிடிக்கிறாங்க. அவர் காலேஜ் போயிட்டு இருந்தபோது இங்கே எம்எல்ஏவாவோ எம்பியாவோ அமைச்சராகவோ இருந்து கட்சியை வளர்த்தவங்கெல்லாம் இன்றைக்கி உதயநிதிக்கு வந்து கொடி பிடிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த ஈகோ இல்லையா? அதிமுகலையும் அதே தானே. எடப்பாடி பழனிசாமி வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதே வரிசையில் தான் இருந்தார். அவரை விட சீனியர் செங்கோட்டையன் இருக்காரு, அவரை விட சீனியர் பொன்னையன் இருக்காரு. இவங்கெல்லாம் எம்ஜிஆர் கூட வந்து அரசியல் பண்ணவங்க. அவங்க எடப்பாடி பழனிசாமியோட தலைமைக்கு கீழே இல்லை இல்லையா? அவங்க யாராவது வந்து இப்படி அரசியல் பண்ணுறாங்களா, நான் யார் தெரியுமில்ல அப்படின்னு? அப்புறம் ஏங்க நீங்கள் மட்டும் இந்த மாதிரி அரசியல் பண்ணணும்? சரி, அரசியல் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து தலைவர் பதவிக்கு போட்டி போடுறீங்க, அதற்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஏன்னா இப்போ பாஜக வந்து ஒரு ஜனநாயக கட்சி, இவர் ஒருத்தர் தான் அப்படிங்கிறது கிடையாதுன்னு நான் முன்னாடியே சொன்னேன். ஆனால் அது ஏன் வந்து பப்ளிக்காக வெளிப்படையாக வந்து எங்களுக்குள்ளே வந்து சண்டை இருக்குது, எங்களுக்குள்ளே ஒரு ரிஃப்ட் இருக்குது, நாங்கள் வந்து அண்ணாமலைக்கு எதிராக இருக்கோம் அப்படிங்கிறதையெல்லாம் வெளிப்படையாக ஏன் காட்டணும்? அதுதானே வந்து நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி. அது எதுக்காக? இந்த திராவிட கட்சிகளை ஆட்சியில் விட்டு அகற்றணும் அப்படிங்கிறதுக்கு வந்து எத்தனை வருஷ போராட்டம். ஏன் இன்னைக்கு வந்து அண்ணாமலைக்கு இவ்வளோ தூரம் ரீச் இருக்குது? ஏன் இன்னைக்கு annamalai எல்லாரும் கொண்டாடுறாங்க? ஏன் இத்தனை லட்சம் பேர் வந்து பாஜகவில் சேர்ந்துருக்காங்க? ஏன்னா வராது வந்த மாமணி போல ஒரு இளம் தலைவர், நல்லா படித்த, நல்லா அறிவார்ந்த சிந்தனை உள்ள, ஐபிஎஸ்ஸாக இருந்து நேர்மையாக பணியாற்றிய ஒரு நபர் வந்து இன்றைக்கி தலைவராக உட்கார்ந்துருக்காரு. அவரை கட்சி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு. அவருக்கு கட்சி வந்து எல்லா விஷயமும் செஞ்சு தருது. அப்போ அவர் பின்னாடி போகாமல் யார் பின்னாடி போகிறது? இன்றைக்கி இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாமக, தேமுதிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், எல்லா கட்சிகளையும் எடுத்துக்கோங்க, நாம் தமிழர் கட்சி, எல்லா கட்சிகளையும் எடுத்துக்கோங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து அண்ணாமலையை பற்றி பேசுறதுக்கு ஏதாவது பாயிண்ட்ஸ் இருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம். அவருக்கு ஏதாவது பேக்கேஜ் இருக்கா? அவங்க என்ன எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அவர் பொய் சொல்கிறாரு அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு தான் இருக்காங்களே தவிர அவரை பற்றி ஒரு அலிகேஷன்ஸ் கூட வைக்க முடியல அவங்களால. அவங்க செய்கிறது அத்தனையும் நெரேட்டிவ் பாலிடிக்ஸ். அதை அத்தனையும் உடைச்சிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா தனியாளாக நின்று annamalai இங்கே உடைச்சிட்டு இருக்காரு. அவர் இங்கே பேசுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் இந்த இத்தனை புள்ளி விவரங்களோட யார் பேசியிருக்காங்க? மோடி கவர்மெண்ட் செஞ்சது சரிதான் அப்படின்னு இங்கே யார் பேசியிருக்காங்க? இல்லை அப்படி பேசினவங்களோட கருத்தாவது மக்களை போய் சேர்ந்துருக்கா? ஒன்றுமே கிடையாது. அவர் இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் பாஜகவுக்கு ஒரு எழுச்சி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். தமிழக பாஜகவுக்கு ஒரு மூணுலேருந்து அஞ்சு சதவீத ஓட்டு வங்கி இருந்தது. அது இப்போ பதினோரு சதவீதமாக மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் annamalai தான் அப்படிங்கிறத எதிர்கட்சிக்காரங்க கூட ஒத்துக்கிறான். ஆனால் சொந்த கட்சிக்காரங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு நான் சொல்லக்கூடிய எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்ன அப்படின்னா, எப்படியாவது அதிமுகவோட கூட்டணியில சேர்ந்துடணும். அதிமுகவோட கூட்டணியில் சேர்ந்தால் இப்போ எப்படி வந்து நயினார் நாகேந்திரன், வானதி அக்கா எல்லாரும் எம்எல்ஏவாக இருக்காங்களோ அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து எம்எல்ஏவாக ஆயிடலாம், நம்மளும் வந்து இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு தடையாக இருக்கிறது யார் அப்படின்னா annamalai. annamalai இருக்கிற வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி போக முடியாது. ஏன்னா அங்கே எடப்பாடி பழனிசாமியும் இவங்களை கூட்டணியில் சேர்த்துக்க மாட்டாங்க. எதற்காக எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை உடைச்சாரு? அவர் தான் உடைச்சாரு. ஏன்னா எப்படி காங்கிரஸ் கட்சி திமுகவுடைய கை கடக்கமாக இருக்கோ அதே மாதிரி பாஜகவையும் தன்னுடைய கைக்குள்ளே வச்சுக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி நினைச்சார். நான் கொடுக்கறது தான் சீட்டு, நான் சொல்றது தான் தொகுதி, நிற்கிறதுனா நில்லு, இல்லாட்டி கிளம்பு அப்படிங்கிற ரேஞ்சில் தான் வந்து பாஜகவை நடத்திட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொகுதி உடன்பாடும் கூட்டணி பேச்சுவார்த்தையும் அப்படி தான் நடந்தது, மதிச்சதே கிடையாது. சரி, இதையெல்லாம் விடுங்க. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து ராகுல் காந்தியை பாராட்டி பேசுறாரு, காங்கிரஸ் கட்சியினர் ஸ்டாலினை பாராட்டி பேசுறாங்க. நாலு வருஷம் வந்து கூட்டணியிலிருந்து ஆட்சியில முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி, அதற்கு பிறகு இரண்டு வருடம் எதிர்கட்சி தலைவராக பாஜகவோட கூட்டணியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி மோடியை ஆதரிச்சு பேசியிருக்காருங்க. நீங்க உங்க எல்லாருக்கும் வந்து மோடி மோடி மோடின்னு தாங்க நீங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க. அந்த மோடி கொண்டு வந்த திட்டத்தை ஆதரிச்சு இல்லை இது நல்ல திட்டம் அப்படின்னு இங்கே எதையாவது ஒரு திட்டத்தை ப்ரொமோட் பண்ணியிருக்காரு அவரு? பண்ணதே கிடையாது. மோடி நல்ல திட்டம் கொண்டு வந்தாருன்னு திமுக காரங்க கூட ஒத்துக்குவாங்க, ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டது கிடையாது.
இங்கே ப்ரமோட் பண்ணதே கிடையாது, பேசினதும் கிடையாது. ஆனால் அந்த அதிமுகவோட நீங்கள் போய் கூட்டணி வைக்கணும்னு நீங்கள் ஒத்த காலில் தவமாக தவம் கிடக்குறீங்க. அவர் நினச்ச மாதிரி அவருடைய கை கடக்கமாக அவங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு, அவங்க கொடுக்குற சீட் நம்பரை வாங்கிட்டு, அவங்க கொடுக்குற தொகுதியை வாங்கிட்டு, அவங்க கொடுக்குற தொகுதியில் அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான தொகுதிகள் மட்டும் நீங்கள் வாங்கிக்குவீங்க. அப்போ கட்சிக்கு அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? கட்சி எப்படி வளரும்? எப்படி நீங்கள் வந்து தமிழகத்தில் தாமரை மலரும் அப்படின்னு சொன்னது எப்படி நடக்கும்? அது முக்கியமாக தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா எப்படி நடக்கும்? annamalai என்ன சொல்கிறாரு? நம்மளுக்கான காலம் வரும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக இருக்கலாம், இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றா இருக்கலாம். எப்படி இருந்தாலும் தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வராமல் போக போகிறதே கிடையாது. அதை நான் இன்றைக்கும் எழுதி தருவேன், அடித்து சொல்லுவேன். இன்றைக்கி காலம் கணிஞ்சிட்ருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். ஐம்பது அறுபது வருஷம் அந்த திராவிட கட்சிகளை வந்து ஒரே தேர்தலில் தூக்கி தொடச்சி எரிஞ்சிட முடியாது. அப்போ நம்ம தனியாக நின்னதுனால தான் இன்றைக்கி அந்த பதினோரு சதவீத ஓட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் நம்ம தனியாக நின்னோம், நம்ம தலைமையில் கூட்டணி அமைச்சு நின்னோம், வேறு யாராவது வராங்க அவங்களையும் சேர்த்துக்கிட்டு நின்னோம் அப்படின்னா அந்த ஓட்டு சதவீதம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். நம்மளும் இங்கே வந்து ஒரு மாற்று சக்தி அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. அதை விட்டுட்டு மறுபடியும் போய் அதிமுகவோட கூட்டணியில் சேர்ந்தீங்க அப்படின்னா அப்போ அதோட கதை முடிஞ்சுது. இந்த பதினோரு பர்சன்டேஜ் அப்படியே சரசரன்னு கீழே இறங்கி மறுபடியும் அஞ்சு பர்சன்டேஜில் போய் நின்றும். எவனும் வந்து ஓட்டு போட மாட்டான். ஏன்னா இந்த பதினோரு சதவீத ஓட்டு அப்படிங்கிறது திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜக நிற்கிறது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த ஓட்டு, அதையும் சேர்த்து தான். அப்படி இல்லைன்னா பாஜகவுக்கு என்ன ஓட்டோ அது மட்டும் தான் கிடைக்கும். அப்போ வழக்கம் போல் vijay வருவார். vijay வந்து நான் தான் திராவிட கட்சிகளுக்கு மாற்றுன்னு சொல்லுவாங்க. உடனடியாக எல்லாரும் போய் அங்கே குத்திடுவாங்க. இதுதான் நீங்கள் விரும்புகிறீங்களா? ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை அகற்றணும், இங்கே வந்து ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய வேலை பதவி எல்லாத்தையும் விட்டுட்டு, தன்னுடைய சொகுசான வாழ்க்கையை விட்டுட்டு, ஒரு நிரந்தரமான எதிர்காலம் அவருக்கு இருந்திருக்கும் அதையும் விட்டுட்டு ஒருத்தர் அரசியலுக்கு வராரு. அவர் ஒரு நேர்மையான ஆஃபீஸர் அப்படிங்கிறத வந்து மக்கள் இன்னைக்கு நம்புகிறாங்க, மக்களே சொல்கிறாங்க. அவங்க அத்தனை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவருடைய குடும்பத்தை இழுத்து பேசுகிறாங்க, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிராக ஒரு அரசியல் செய்யலாம் அப்படின்னு வந்தால் அதை விட்டுட்டு சொந்த கட்சிக்காரங்களோடையே இப்போ சண்டை போட வைக்கிறீங்க. முதல்ல நீ எங்களோட சண்டை போட்டு ஜெயி, அப்புறமா அங்கே போகலாம் அப்படின்னா சொந்த கட்சிக்காரங்களோட உங்களோட சண்டை போடுறதுக்கு அவர் வந்து ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு வந்தார். இந்த கேள்வி வருதா இல்லையா? தமிழக பாஜகவுடைய இந்த மூத்த தலைவர்களான வானதி ஸ்ரீனிவாசன், நயினார் நாகேந்திரன், ராம ஸ்ரீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், இன்னும் பலர், இவங்கெல்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இது வந்து மிகப்பெரிய கோஷ்டி பூசலை உருவாக்கும். இன்றைக்கி வந்து அண்ணாமலையுடைய ஆர்ட் அண்ட் ஃபாலோயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் வந்து நீங்கள் செய்கிற அரசியல் தெரியுது.
அப்போ அவங்க எல்லாரும் வந்து உங்களை வெறுக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் நாளைக்கு வந்து ஒரு அரசியல் களத்தில் இருக்க நிற்கிற போது வந்து உங்களுக்கு எதிராக அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. இப்போவே ஆல்ரெடி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் அண்ணாமலையோடைய ஆதரவாளர்களுக்கும் சண்டை தான் வரும். அப்போ அந்த காங்கிரஸ் கட்சியில் எப்படி கோஷ்டி பூசல் வரும், அந்த மாதிரியான ஒரு நிலைமை நோக்கி தான் நீங்கள் இந்த கட்சியை கொண்டு போயிட்டுருக்கீங்க. இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா திராவிட கட்சிகளை வந்து ஆட்சியை விட்டு நகர்த்துறதை பற்றி நம்ம யோசிக்க கூட வேண்டாம். இப்போவே எழுதி கொடுத்துட்டு போயிடலாம். பேசாமல் annamalai அவர் அவரே வந்து இந்த பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு மத்திய அமைச்சராக வந்து போய் அவராவது வந்து சர்வீஸ் பண்ணலாம். அவருடைய அறிவையோ அவருடைய திறமையோ அவருடைய நேரத்தையோ வந்து இங்கே வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாங்களும் இதே மாதிரி கத்தி யூடியூப் வீடியோ போட வேண்டிய அவசியமே இல்லை. எப்போ வழக்கம் போல் நீங்கள் என்னவோ பண்ணிக்கங்கப்பான்ட்டு நாங்களும் ஒதுங்கிடுவோம். அதுதான் நடக்கும். இதெல்லாம் சீனியர்ஸ் புரிஞ்சுக்குவாங்களா, இல்லை கட்சி தலைமை தான் இதை புரிஞ்சுக்குமா, அவங்களாவது இதையெல்லாம் கண்டிப்பாங்களா? இந்த மாதிரி நிறைய கேள்விகளோடையும் குழப்பத்தோடையுமே இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி.